நாங்கள் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்? எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். அக்கா வீடுனாலே ஒரு ஹாப்பினஸ் தான். இது ஒரு வில்லேஜ் வேறையா. ஸோ நாங்கள் இன்னைக்கு ஜாலியாக வைப் பண்ண போகிறோம். இன்னைக்கு நாங்கள் சமைக்க போகிறோம். கடடைங். இவங்க மும்முரமாக ஏதோ பார்க்குறாங்கன்னு தானே நினைக்கிறீங்க. ஆனால் மும்முரமாக என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த இடத்த சுற்றி பாருங்கள். இது வீடு தான், ஆனால் எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இது என்னன்னு நான் அப்புறமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், இருங்க. இவங்க மேலே கேஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு குடும்பமே உட்காந்து க்ரைம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அந்த மோட்டர் ரிப்பேர்லாம் பண்ணுவாங்க, எலக்ட்ரிஷியன். சரியா, 2 கடை வச்சுருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, கஸ்டமர்கிட்ட வந்து இதெல்லாம் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு போயிருங்க அவ்வளோதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அவங்களும் கடையில் கொடுத்துட்டு போயிடுவாங்களா வேஸ்ட் அப்படின்னு. இவங்க என்ன பண்ணுவாங்க பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து அடிச்சு உடச்சு, இங்கே பாருங்க, உடச்சு இஎம்பி தலைக்கு பேர் சம்பளம் போட்டு காசாக்கிடுவாங்க. இன்னைக்கு நான் வச்சதான் எல்லாரும் சாப்பிட போறாங்க. ரசம், அப்புறம் என்ன கீரை, மட்டனை காணோம். அதுக்கப்புறம் எங்கள் அக்கா கோழி குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கு. நான் வச்சது வந்து கிரேவி மாதிரி வச்சேன், எங்கள் அக்கா குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு. இப்போ பண்ண என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து லெக் பீஸ் சமைக்கிறதுக்காக எங்கள் அக்கா வந்து ட்ரை பண்ண போய் ஃபேனில் வச்சுட்டு அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கேன். எங்கள் அக்கா பண்ணதை காரியத்தை பாருங்க, அவள் வச்சிருக்கிறத பாருங்க, இந்த மாதிரி குப்பையில போட்ட மாதிரி வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு யாருக்கு சர்வ் பண்ணும் போதும் நம்ம ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா இருக்கா நல்லான்னு தெரியும். அதனால டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இது நல்லா இருக்கு. சுடுதா? இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்? இளநீ வெட்ட போகிறோம். என் தம்பி வந்து இளநீ பிடுங்க போகிறான், நான் குடிக்க போகிறேன். இவங்க இப்போ தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எது காய் எது இளநீ.
எப்படி தெரியும்?
யாருக்கு தெரியும்? நீங்கள் தான் சொல்கிறீங்க.
நீ இதை எடுக்கிறியே, இளநீ எப்படி தெரியும்?
தெரியுதுல, எந்த தெரியுது?
காய் தெரியும்.
என்னடா அவனை பிடுங்கி போட சொன்னா மேலேயே குடிச்சு பார்த்துருவியாடா? அட பாவி. கேளுங்க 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 கேளுங்க, அதைத்தான் சொல்றேன்.
நல்லா கேட்கத்த உரிமை இருக்குல்ல, கேட்பாங்க. சரி, அண்ணன் முன்னாடி என்ன செய்றாங்க, ஏது செய்றாங்க, கேட்கவே இல்லை.
கேட்குற பழக்கம் இல்லை.
அந்த பொண்ணை கொடுத்தவங்க என்ன ஒரு நாளில் ஃபோன் பண்ணல.
ஆமா, பொண்ணை கொடுத்ததோட சரி.
பொண்ணு கொடுத்ததோட சரி.
வாங்க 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 வாங்க.
வீட்டுக்கு பக்கத்துல பார்த்துட்டு இருக்காரு.
ஓட்டை போட்டுறவா? தண்ணி வருது. ஏண்டா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வெட்டி அவங்ககிட்ட கூட்டு போய் வெட்டுவேன். யாரு? கோழீஸ்வரி என் தங்கச்சி தான் அந்த பிள்ளை, பெஸ்ட் ஃப்ரெண்ட். அட பாவி, யாருன்னே தெரியல. வெட்டிட்டே. இந்தா. அண்ணா லைட்டை துவக்குது. டேய் என்ன பண்ண மேல லைட்டா துவக்குது, உப்பு கேக்குது. ஹே ஹாய் இருகல்.
ஏய், ஃபுல் ஸ்க்ரீன் தெரிய மாட்டேங்குதுடா.
கையில படுமாடா இது இவ்வளவு தூரம்?
கையை அந்த கையை மேலே ஏற்றிக்கணும்.
மேல மேல ஏறுது,
டேய்
மூச்சு வாங்குது. ஹாய் தங்கச்சி,
குடிச்சிட்டு இருக்கேன்.
குடிச்சனாலதான் எடுக்குது.
கையை வச்சு விட்டாங்க.
இப்ப அப்படியே தூக்கி போட்டு உடைக்கவா?
அதுல சேஃப்டியா இருந்துங்க. நீ ஆஸ்பத்திரி போயிரு. பறந்து பறந்து வர போகுது. 10 நிமிஷத்துல போயிடலாம்டா. ஆரஞ்சு எடுத்துருவா.
சரி என்ன பண்ணணும் இதை? இப்ப வெட்ட மாட்டேது. வெட்டுறதுக்கு என்ன பண்ணணும் அதை சொல்லித்தாங்க. நீலாம் ஒரு தம்பியா, வெட்ட சொல்லி தெரியா அக்காக்கு?
சத்து இல்லை, சத்து இல்லை. இங்க பாருங்க, பீஸா அதிகமா வாங்கி கொடுத்து சத்து இல்லை.
சத்து இல்லையா? என்னடா வெறும் பீஸாவா அப்படிதானே பீஸாவா போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கியா?
அங்க பாருங்க, வெட்ட மாட்டுறாங்க பாருங்க.
அதை சோறே கொடுக்கறது இல்லையே, தெரியாத உனக்கு?
ஏ பீசிங்க வா பீசு.
சொல்லலையா?
ஓகே
யாருங்க வெட்ட கூட முடியல.
பாரு, சொத்து சொத்துன்னு வெட்டிக்கிட்டு இருக்காத.
இங்க மேடம் வாங்க. இப்ப எங்க அம்மா வெட்டும்.
இங்க உண்டா உண்டா இங்க உண்டா, நான் வெட்டுரு.
இந்த அருவாய் நீ எடுமோத உட்காரு. ஏய் வாங்கி செகண்ட் வீடியோ வீடியோ செகண்ட் இங்கிட்டு வாங்கி வீடியோ.
நாங்கெல்லாம் கையே அருவா இன்னும் ஒரு வெட்டு வெட்டு.
பறந்து வரப்போகுது.
என்ன கோணமான எல்லா இடத்தையும் வெட்டுது.
அப்பதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. உடையுதா அதைத்தான் நம்ம பார்க்கணும்.
கொண்டா.
ஓடு, எடுத்துட்டு ஓடு.
புதுசு வெட்டுதா அம்மா. இது சாப்பிட்றதுக்கு கரண்டி.
எனக்கு
ஏய் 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 அடிச்சு போடு.
நீ வீட்டுக்கு போக முடியாது கரண்டிக்கு.
கரண்டி எடுத்தாடா டே. என்ன கூமுட்டை இங்கிட்டு வெட்டுது, அங்கிட்டு வெட்டுன நீ?
என்ன வித்தியாசம் மாட்டுறாங்க.
இது பேரு குர்தா முர்த்தா வெட்டு. செத்து போயிடும் நீ ஏதாச்சும் சொன்னா. கரண்டி குடுறா.
தெரியுது.
என்ன என்னை பத்தி என்ன பட்டிமன்றம் ஓடிக்கிட்டு இருக்கு? ஆமா வா, சாப்பிட்றதுக்கு இலை பறிக்க போறோம். வா. எந்த இலை பறிக்கிற? நான் பறிக்கிறேன், நான் பறிக்கிறேன். எதை பறிக்கலாமா?
தாத்தா ஆமா, இது வெட்டலாமா? எவ்வளவு தூரம் வெட்டணும்? இவ்வளவு தூரம் வெட்டலவா? இது எப்படி பிடிக்கணும் இப்போ? டேய் இவனை பாரு, கீழே தள்ளி விட போறியா? இருடா இருடா, இப்படியா வெட்டணும்?
குடு குடு
கத்திய வச்சா இருக்கு.
இருங்க மாமா, இருங்க மாமா.
கை கை கையெடு கையெடு.
அவங்க வீடியோ
எடுத்துட்டேல, சாப்பிடுவோமா? இன்னைக்கு ஒரு புடி. என்னங்க
இது விட்டுக்க.
என்னங்க இதை எப்படிங்க?
கீழே எதுவும் கிடக்கும்.
இலைய நறுக்க வந்தா இலைய பிடிக்க விடுறாரு,
உனக்கு அதுதான் சரி வரும்.
அசிங்கப்படுத்திட்டாங்க. வா மரே, போதும், போலாமா? சாப்பிடலாம் வாங்க. எந்திரிங்க சாப்பிடும்.
சரி, இந்த அந்த மூடியை மட்டும் தர,
மூடிய திறக்கவா? ஏன் கஷ்டமா?
திறக்க முடியாம கிடக்கு.
வாங்க திறப்போம். என்ன?
எங்க பாத்து
ஐயோ இலை பறக்குது.
ஒரு இலையவே பிடிக்க முடியல, நீ இங்கிட்டு மூடி திறப்ப.
இருங்க, இப்ப போய் திறக்கிறேன். ஐயோ என்ன மாமா ஒரு மூடியை திறக்க முடியாமல மாமா?
அது ஏற்கனவே டைட்டா
இப்ப பாருங்க, நான் கை வச்சோன்னு திறக்கும். சொன்னனா திறந்துருச்சா? தள்ளுங்க மாமா, தள்ளுங்க மாமா. நான் தான் சொன்னேன்ல திறந்துருவேன்னு, கேட்டீங்களா? ஐயோ மாமா திறக்க முடியல.
தண்ணி சருன்னு அடிக்கும்.
தக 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 தக. ஆ
பின்னாடி தென்னை மரம் இருக்குல்ல.
கை கழுவு, கை கழுவு, சாப்பிட போலாம். நானு கேமராமேனுக்கு அலோடு இல்லை இப்ப. வேலையை பாரு, வேலையை பாரு.
தண்ணி ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு.
நல்லா இருக்கு காலேஜ். இயற்கையான காத்து. இந்த மோசமான மனுஷங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? சாரி, மோசமான மனுஷங்க இல்ல, நல்ல மனுஷங்க, அதான் அப்படி சொல்லிட்டு பாசமான மனுஷங்க. வாங்க போய் சாப்பிடுவோம். வாடா, டாடா, பாய் பாய்.
See you.
என்னக்கா வேலை கொடுத்துருவார? ம்,
என்ன வேணும்?
சிக்கன் எப்படி இருக்கு? சிக்கன் எப்படி இருக்கு?
சாப்பிடு.
நல்லா இருக்கா? சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா முத? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
இரு வரேன், இரு வரேன்.
ஓகே.
இதை ஃபர்ஸ்ட் லைட்டா பெரட்டி சாப்பிடலாம்.
எனக்கு இங்கே
தாலிசு இதான் நீ சாப்பிட மாட்டல்ல?
சாப்பிடுவேன்.
இல்ல அக்கா வச்சு சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன்.
இப்போ சாப்பிடுவேன்.
எப்படிடா? தங்கச்சி
ஆ பத்தியா இங்கே அள்ளி வச்சிருக்கேன்.
சாப்பிட்டுக்கிறோம் பெரியப்பா. இவர் பாசத்துக்கு அளவெல்லாம் போச்சு.
நல்லா இருக்கு முத்தி.
ரசம் ஊத்துங்க பெரியப்பா. மிளகா இல்லாம ஊத்துங்க. உள்ள பெட்ரோல் போனா எல்லாமே பரிமாறுவாரு, இல்லைன்னா கண்டுக்க கூட மாட்டாரு. கடைசியில மோருக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
சித்தி போட்ட உப்பு.
ஓகே, முடிஞ்சிருச்சு. எடுங்க எடுங்க, ஆளுக்கு ஒருத்தர் கையை தூக்குங்க. ஓட்டு என்ன சைக்கிள் ஓட்டு தள்ளு விஷ்ணு.
சித்தி நீங்க ஓட்டுட்டீங்களா காலையில?
சைக்கிள் ஓட்ட தெரியாதா? நீ எப்படி வண்டி பழகுவ? ஐயய்யா அப்பா. நாங்க இதுல ட்ரிபிள்ஸ் போவோம், டபுள்ஸ் போவோம். இது எங்க வண்டி, எங்க வண்டியே காணோம். இப்ப எப்படி கீழே விழுவோன்னு மட்டும் வா.
பாருங்க.
பிரேக் இல்ல வண்டியில.
அம்மானே ரேட்டு.
அதான் சத்தே விழுந்தியா விழுந்தியா வருது. பாத்தீங்களா, கத்திரிக்காய் தோப்பு போட்டிருக்காங்க. கத்திரிக்காய் தோப்பு. இது வாழைக்காய் தோப்பு. இது எங்க கோவில். அதே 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 மெதுவா மெதுவா மெதுவா. பிரேக் கையில வச்சுக்கோ, பிரேக் கையில வச்சுக்கோ. ஆ, இந்த கையில பிரேக் பிடிக்கணும், அந்த கையில பிடிக்க கூடாது. ஆ
அது இரு இரு. என்னால
எந்திரி, ஓரத்துல போ. திரும்ப திரும்ப பிரேக் கையில வச்சுக்கோ. ஓட்டு ஓட்டு ஓட்டு. சஞ்சய் தள்ளி நில்லு. என் தங்கச்சி வண்டி ஓட்டிட்டா. பார்த்து மெதுவா மெதுவா. என் தங்கச்சி வண்டி ஓட்டிட்டா, என் தங்கச்சி வண்டி ஓட்டிட்டா. நாங்க பால் பாக்கெட் வாங்க வந்தோம், அப்படிதானே?
யாரு கேட்டியாது?
கீழே தள்ளி விட்டுருவாளுங்க.
ஆ,
உட்காண்டியால. ஹாய்.
இது கண்ணு பஜாமே.
சிக்கி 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 சிக்கி. வா, மாங்காய் பிடுங்க போறோம். வா, எனக்கு நீங்க கண்ணில் காட்டுங்க, நான் பிடுங்கி தரேன்.
இவரை பத்தியா வீடியோ வீடியோ
ஐயோ முரட்டு மாங்காய் இங்கே ஒரு சரியான மாங்கால.
ஆமா, அங்க பார்த்து அப்படி
ஐயோ ஏ விழுந்துருச்சே.
வாங்க அடுத்து ஊட்டி விட போகிறேன்.
இருங்க, என்ன பண்ண போறீங்க?
ம், குழந்தையாக்கு வாங்க அடுத்து ஊட்டி விட போகிறேன்.
ஆ சரிதான். இவர் தான் எங்க அக்காவை கட்டின வீட்டுக்காரு. ஐயோ ஐயோ அப்பா
சூப்பர். உப்புல நான் எடுத்து வர மாட்டேன்.
நல்லா இருக்குல்ல இந்த பிளேஸு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? இது மாமா லவாப்பழம் மரம் வந்து லவாப்பழம் வந்துச்சுன்னா எனக்கு பறிச்சு கொடுத்து விடுங்க.
அது இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
சரி. எங்க மாமா இப்ப என்ன சொன்னார் தெரியுமா?
ஏய், கொடிக்காப்புளி இருந்தா எடுத்துட்டு வாடா.
கனி
உங்களுக்கு இல்லைப்பா, எனக்கே பத்தாது.
மாமா என்ன மாமா ஒரு மாதிரி பேசுறீங்க?
எனக்கு ஒண்ணு கொடுங்க.
ம், எல்லாம் கொஞ்சம் சுற்றி எப்படி?
ஏ என்ன கூட்டத்தோட வரீங்க? எனக்குல
உப்பு இல்ல. ஏன் மெல்ல மெல்ல முங்க வர திங்கிறது புளிக்கும்ல, பல்லு கூசும். எனக்கு அப்படிதான்.
அக்கா
நல்லா இருக்கு.
கொய்யாக்கா மாதிரி திங்கிறாருல.
வயிறு ஃபுல்லா இருக்கு. எப்படி மாமா
போய் குளிச்சுட்டு வாங்கலாம் இங்கனே.
ஆ வீடியோ கட் பண்ண.
நான் குளிக்க போறோம். தாதா தென்னை மரத்தை பத்தியா?
நானே தண்ணி ஊற்றி நல்லா
தள்ளு.
தண்ணி ஊத்தலாமா? மூஞ்சி.
ஆமா
இவ்வளோ அழகா வந்துட்டான் வரல.
ஆமா
அம்மி டேய் பாம்பையும் வந்துடாமடா, வழியை பார்த்தாலே பயமா இருக்கு, செத்து போயிருவேன். என்ன இருக்கு? ஒண்ணுமே காணா. ஓ கரு காலை பாரு எப்படி இருக்குச்சு.
வந்தாச்சு.
ம் அடடடா, என்ன காத்து. மல்லிகைப்பூ பிடிங்கிட்டு மல்லிகைப்பூ பிடிங்கிட்டு வச்சேன்னா 4 பூ இருக்கு. இங்கே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு மல்லிகைப்பூ இருந்துச்சு, தோட்டமாக இருந்துச்சு. நானே இப்போ தங்கச்சிலாம் பிடுங்கிருக்கோம் முன்னாடி. இங்கே சின்ன பிள்ளையில தங்க வருவோம். அப்போல்லாம் இங்கே ஃபுல்லாக மல்லிகைப்பூ தோட்டமாக இருக்குமா. ஃபுல்லாக நிறைய பறிப்போம், நிறைய பறித்து கொடுப்போம். எங்கள் அக்கா கட்டி தலையில் வச்சு விடுவோம். இப்போ பாரு காஞ்சு கரோட போயிடுச்சு இந்த இடம் கூட. இப்போயும் ஆனால் நல்லா தான் இருக்குது. ஆனால் அது அப்போ சூப்பராக ரொம்ப பிடிக்கும் அந்த இடமே. லீவுக்கெலாம் வந்து தங்குவோம். இரு, அது கீழே போட்டு மொத. இருங்க மாமா, கீழே போட்டு தண்ணி.
இதெல்லாம் கிளீன் பண்ணணும்.
ம் ஆ பாய் மாமா.
அங்கிட்ட இங்கிட்ட நின்று எட்டி
இருடா, அது முறை போகட்டும் பைத்தியக்காரனே. நல்லா இருக்குல்ல?
ஏய் வேணாண்டா,
குளிக்க போறோம். டேய் டேய் சும்மா இருடா.
உள்ள போய்
<laughs> கழிச்சிட்டோம், ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நல்ல போர் தண்ணியா, இது என்ன தண்ணிடா, பம்பு செட்டு தண்ணியில குளிச்சிருக்கோம்.
மோட்டர் தனியா.
டாடா அக்கா, டாடா.
நீ மின்னுக்கு இருக்க, அவங்க ஆத்தாள் மகனும் பின்னாடி இருக்கிறது.
சரி.